கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து மத்திய அரசு பத்மபூஷன் விருது அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடந்த ஜனவரி மாதம் வந்து அறிவிச்சாங்க. அந்த அறிவுக்கு அப்புறம் வந்து இந்த மே மாதம் 9ஆம் தேதி வந்து அவருக்கு வந்து பத்மபூஷன் விருது குடியரசுத் தலைவர் மாளிகையில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்துக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. அவங்களும் வந்து இன்னைக்கு வந்து டெல்லியில வந்து இருக்காங்க. டெல்லிக்கு வந்து விருது வாங்குறதுக்காக பிரேமலதா விஜயகாந்த் வந்து போயிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து விஜய பிரபாகரன் வந்து போவார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்தோம். ஆனால் இதில் வந்து ஒரு மாற்றமாக வந்து பிரேமலதா விஜயகாந்தோட சேர்ந்து அவருடைய சகோதரர் சுதீஷ் அவரும் போயிருக்காரு டெல்லிக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள். அதோட வந்து இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு கேப்டனுடைய விருதை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். டெல்லியில் வந்து பத்மபூஷன் விருது வாங்குறதுக்காக பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய சகோதரர் சுதீஷ் வந்து அங்கே இருக்காங்க. இன்னைக்கு 9ஆம் தேதி வந்து மாலையில் வந்து அந்த விருது கொடுக்குறாங்க. இன்னைக்கு டெல்லியில் வந்து பிரேமலதா விஜயகாந்த் சுதீஷ் வந்து அந்த பத்மபூஷன் விருது வாங்குறதுக்காக அவங்க இருக்காங்க. இதில் வந்து நம்ம பிரபாகரன் விஜய பிரபாகரன் வந்து கலந்துக்குருவாரு, அவரும் பிரேமலதா விஜயகாந்த் தான் வந்து அந்த பரிசை வாங்குவாங்கன்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி டயத்தில் வந்து சுதீஷ் தான் போயிருக்காரு. இதே வந்து தந்தையுடைய விருது பத்மபூஷன் விருதை வந்து விஜயபிரபாகரன் கையால் வாங்கியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெருமையாக இருந்திருக்கும். இருந்தாலும் அவர் போக முடியாத சூழ்நிலை. அதனால வந்து இன்னைக்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் சுதீஷும் போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து மாலை 6:30க்கு வந்து விருது கொடுக்குறாங்க. அதாவது விஜயகாந்துடைய கலைப்பயணம் இருக்கு பார்த்தீங்களா, கலைப்பயணத்தை பாராட்டி அவருடைய அரசியலுடைய பயணத்தை பாராட்டி அவர் பாராட்டும் விதமாக இந்த விருது கொடுக்குறாங்க. இந்த விருது வாங்கின மறுநாள் வந்து 10ஆம் தேதி என்ன ஆகுதுன்னா, டெல்லியில் இருக்கிற தமிழ் சங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா விஜயகாந்துடைய பெருமையை போற்றும் விதமாக அவருக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கிறாங்க. அந்த பாராட்டு விழாவில் வந்து இதே இன்னைக்கு போயிருக்காங்க பார்த்தீங்களா டெல்லிக்கு, அதே பிரேமலதா விஜயகாந்த் சுதீஷ் வந்து அந்த பாராட்டு விழாவில் கலந்துக்கிறாங்க. பாராட்டு விழா கலந்துக்கிட்டு மறுபடியும் மறுநாள் 11ஆம் தேதி வந்து அவங்க வந்து சென்னை திரும்புகிறாங்க. சென்னை திரும்பின உடனே நேரம் வந்து அந்த விருதை வந்து கேப்டனுடைய நினைவிடத்தில் வைத்து மரியாதை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க. இதே ஒரு சம்பவம் சொல்லணும்னா, விஜயகாந்த் வந்து அரசியல் ஆரம்பித்த ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்தில் வந்து என்ன ஆகுதுனாக்க, ஒரு குழந்தை வந்து குழந்தைங்கள ஒரு சிறுமி வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்க உங்களோட பேரும் புகழுக்காக தான் அரசியலுக்கு வாரீங்களா அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் கேள்வி கேட்குறாங்க. உடனே விஜயகாந்த் வந்து அந்த சிறுமிகிட்ட வந்து, ஓ சிறுமி தானே, சிறுமிலாம் இப்படி கேட்கலாமா அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு பண்ணாம சிறுமியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி பதில் சொல்றாரு. அவருடைய பதிலை பார்த்து நம்மளே வியக்க வேண்டியதாக இருக்கு. எனக்கு பேரும் புகழும் கிடைக்கணும்னா நான் சினிமா துறையில் வாங்காத பேரா, ஏன் சினிமா துறையில் வாங்காத பேரா நான் அரசியலுக்கு வந்து அந்த பேரை வாங்கிட போறேன். அதே மாதிரி வந்து நான் அரசியலுக்கு வர்றது வந்து 4 பேருக்கு வந்து நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு தேவையானது செய்யணும்னு தான் நான் அரசியலுக்கு வரேன். அதே மாதிரிப்பா நீ படிக்கிற உன் படிப்புக்கான செலவு அப்படின்னா நான் கொடுத்துருவேன். அதே மாதிரி உன்னை சார்ந்து ஒரு 10 பேர் படிக்காமல் இருக்காங்க, படிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த 10 பேருக்கு வந்து நான் பணம் உதவி கொடுத்து உதவி பண்ணுவேன். ஆனால் உன்ன மாதிரி அந்த 10 பேர்த்து மாதிரி தமிழகத்தில் பல பேர் இருக்காங்க, பல குழந்தைகள் வந்து படிக்க முடியாமல் இருக்காங்க. அந்த படிக்க முடியாத குழந்தைகளை வந்து படிக்க வைக்கணும்ல, அதுக்கு தான் இந்த அரசியல். நான் அரசியலுக்கு வந்துட்டா, ஒரு ஆட்சி வந்துட்டா நான் என்னால் முடிந்த அளவு எல்லாத்தையும் படிக்க வைப்பேன், அதனால தான் நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி அந்த சிறுமிகிட்ட சொன்னார். அதே மாதிரி விஜயகாந்துக்குன்னு ஒரு பெருமை இருக்குங்க. இன்னைக்கு பல நடிகர்கள் வந்து பல மொழிகளில் வந்து படம் நடிப்பாங்க. இதே நம்ம இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பல நடிகர்களும் சரி, ஒரு கன்னடா படம் நடிப்பாங்க, ஒரு மலையாள படம் நடிப்பாங்க, ஒரு தெலுங்கு படம் நடிப்பாங்க, பிற மொழிகளில் படம் நடித்து அங்கேயும் வந்து வருவாய் ஈட்டுவாங்க. ஆனால் வந்து விஜயகாந்த் வந்து ஒரு புரட்சி தமிழன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேற்று மொழிகள் எந்த மொழியிலும் நடிக்காத ஒரு நடிகர் அப்படின்னா அது விஜயகாந்த் தான் செய்யணும். ஏன்னா அவருக்கு அழைப்பு வரலன்னு இல்லை, பல அழைப்புகள் வந்துச்சு. பல அழைப்புகள் வேற்று மொழியில நடிக்கிறதுக்கு அவருக்கு அழைப்புகள் வந்து அவர் முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்தார். என்னுடைய தமிழுக்காக தான் நான் நடிப்பேன், என்னுடைய தமிழ் திரைப்படத்தில் மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தோட, வைராக்கியம் மட்டும் இல்லை, ஒரு கட்டுக்கோப்போட ஒரு தனக்குள்ள ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு நடிச்சவருங்க. அதனால தான் இன்னைக்கு அவருக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பிரேமலதா விஜயகாந்த் கேட்குறாங்க, நீ அதுக்கடுத்து பாரத ரத்னா விருது தான், பாரத ரத்னா விருது கிடைக்குமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க, பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் விஜயகாந்த், அந்த விஜயகாந்துக்கு இன்னும் இந்தியாவில் என்னென்ன விருது இருக்கோ அத்தனை விருதுகளும் கிடைக்கும் அப்படின்னாங்க. உண்மைதான். இன்னைக்கு விஜயகாந்த் வாழ்ந்த காலத்தில் அவருடைய அருமை தெரியாம, அவருடைய தொண்டு, அதாவது அவருடைய உள்ளங்கள் யாருக்கும் தெரியாம அவர்களை உதாசீனப்படுத்தியவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் அவர் இன்னைக்கு வந்து காலம் கடந்து போன பின்னாடி இன்னைக்கு அவருடைய அருமைகள் தெரிஞ்சு பல பேர் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.